UG Tamil lesson. இன்னைக்கு நம்ம பார்க்கறது செமஸ்டர் 4. இதுல நெய்தல் திணை பத்தி பார்க்க போறோம். நெய்தல் திணை என்பது கடலையும் கடல் சார்ந்த இடத்தையும் குறிக்கின்றது. தொல்காப்பியம் நெய்தல் திணையை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னா, வருணன்மேய பெருமணல் உலகமும் அப்படின்னு சொல்லுது. எனவே நெய்தல் நில மக்கள் தங்கள் கடல் தெய்வத்துக்கு முத்துக்களையும் வலம்புரி சங்குகளையும் காணிக்கையாக செலுத்தி வழிபட்டிருக்கின்றன. நெய்தல் நிலத்தினுடைய தெய்வம் வருணன். நெய்தல் திணையினுடைய தெய்வம் வருணன். நெய்தல் திணையினுடைய மக்கள் பரத்தர், பரத்தியர். அவர்களுடைய உணவு என்ன அப்படின்னா, கடல் சார்ந்து இருப்பதினால் மீன் என்பது, கடலில் வாழுகின்ற விலங்குகளாகிய முதலை, சுறா என்பன, அங்கு விளைகின்ற பூக்களாகிய தாழை, நெய்தல் மலர்கள் என்பன, அங்கு இருக்கின்ற மரம் என்பது புன்னை மரமும் ஞாழல் மரமும், அங்கு இருக்கின்ற பறவை கடலில் வாழுகின்ற கடற்காகம் என்பது. அந்த ஊர்கள் நாம் என்ன சொல்லுவோம்னா, கடல் சார்ந்து இருக்கின்ற ஊர்களை பட்டினம், பாக்கம் என்று அழைப்போம். அங்க இருக்கின்ற நீர்நிலைகள் என்ன அப்படின்னா, மணற்கிணறு, உவர்கழி என்பன. அங்க இருக்கின்ற பறை, அங்கு கிடைக்கிற மீன் இருக்கு இல்லையா, அதனால மீன் கோட்பறை அப்படின்னு சொல்றோம். யாழை வந்து விளரியாழ் அப்படின்னு சொல்றோம். பண் வந்து செவ்வழி பண். எனவே அவர்களுடைய தொழில் என்ன அப்படின்னா, கடல் சார்ந்து இருப்பதினால் அவர்களுடைய தொழில் மீன் பிடிக்கின்ற தொழிலும் உப்பு விளைவித்தலும் ஆகும்.